இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெய்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு கூட்டணி உறுதியா இருக்க ஏற்கனவே நீங்க இந்திய கூட்டணியில் இருக்கீங்க இப்போ வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் நீங்க எவ்வளவு சீட்டு கேட்க போறீங்க தொடர்ந்து என்டி ஏ கூட்டணியில் இருப்பீங்களா அதிமுக போனதுக்கு அப்புறம் எப்படி சார் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடந்த ஒரு வருடமாக நான் சொல்லிட்டு வரேன் திமுகங்கிற அந்த தீயசக்தி கூட்டணியை வீழ்த்தினோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பெறணும் அதுக்காக அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எல்லாரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் சேர்க்கணுன்னு சொன்ன அதுதான் இப்போ நடந்துருக்கு அது மாத்திரம் இல்லை இன்னும் மற்ற கட்சிகள் திமுகங்கிற அந்த தீயசக்தியின் ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சியை முடிவு கொண்டு வர எந்த கட்சிகள் எல்லாம் அதற்காக முனைப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்ன அதுவும் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு தேர்தல் நேரத்தில் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இவர்களின் விருப்பத்திற்கேற்ப எங்கெல்லாம் எங்களுக்கு நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட்டணியில் உறுதியாக நாங்கள் தேவையான இடங்களை பெற்று திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அம்மா மக்கள் முன்னேற்றக்கழகம் கூட்டணியில எல்லோரையும் அனுசரித்து செல்வோம் பெண்களை பற்றியும் மதத்தை பற்றியும் வந்து அவதூரா பேசுனதுனால அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரணும்னு இன்னைக்கு நைனா நாகேந்திரன் பொன்முடி மேல ஆளுநரை சந்திச்சு வர சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர கொடுத்திருக்காங்க திமுகவுல பெரும்பாலானவர்கள் இன்னும் தாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மேலாகவும் பிக் பாஸ் ஆட்டிடியூடில் தான் அறிவாளிகள் அவர்கள் தான் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நிறைய பேர் பேசி வருவாங்க அது திரு கருணாநிதி அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வருவது உங்களுக்கு தெரியும் அவர்கள் யாரையும் மதிப்பதில்லை குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை பெண்களை சிலையடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்தேன் என்று உங்களுக்கு தெரியும் திரு கருணாநிதி அவர்கள் இருந்து அவர் சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் பேசினார் என்பது உங்களுக்கு தெரியும் அதுபோல் அம்மா அவர்களை சட்டமன்றத்தில் எப்படி எல்லாரும் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பது தெரியும் அவர்களுக்கு வரும் தேர்தலிலே தமிழ்நாட்டிலே உள்ள தாய்மார்களும் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பது உறுதியாகி வருகிறீங்க தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருது அதுக்கான குற்றவாளிகளை கைது செய்து விட்டு என்கவுண்டர்ன்ற ஒரு ஆயுதத்தை காவல்துறை கையில் இருக்குது இந்த மரிய உரிமை மீறலை எப்படி நீங்க பாக்குறீங்க சார் கைது பண்றது தானே இது பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஒரு தீர்வு ஆயிடுமா சார் சில நேரங்களில் சில குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல்துறையை தாக்குகின்ற பொழுது அவர்கள் தற்காப்புக்காக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது அதை நான் நியாயப்படுத்தவில்லை அதே நேரத்தில் காவல்துறை தனது கடமையை செய்ய வேண்டும் அதே மனித உரிமை உரிமை மீறலாமல் செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டேன் நானு அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்ச எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது வந்து பாஜகவோட கை கோத்து அவருடைய வார்த்தைகள் எப்படி பாக்குறீங்க சார் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி வைத்தவர் தான் அவரு அரசியல் சில சூழ்நிலையில அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்பப்பட்டு கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அதே போல தான் இதையும் சசிகலாவையும் ஓ பி எஸ் ஐயாவையும் அதிமுக சேர்க்கிறத பற்றி அமித்ஷா நேரடியாகவே சொல்றாரு அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களில் பல இடம் எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள் தலையிட முடியாது தலையிடக்கூடாது கூடாது என்பதுதான் ஜனநாயகத்துல ஒரு சரியான நடைமுறையா இருக்கு அமித்ஷா அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில இருப்பவர் அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று அதாவது பொருள் பட நினைத்தால் அது நயினார் ராகந்தன் அவர்கள் கிளியராக அதுக்கு பயிர் சொல்லியிருக்கார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் ராகந்தன் உங்க கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டாரு நீங்கள்லாம் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் கேட்க வேண்டிய கல்வி எல்லாம் இந்த நேரத்தில் கேட்குறீங்க அண்ணாமலையினுடைய மாற்றமும் நயினார் நாகேந்திரனுடைய புதிய நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வட்டாரத்தில் எந்த அளவுக்கு அது வந்து வெற்றி அதாவது பொதுவாக கடந்த நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது திமுகவிற்கு சிம்ம சுப்பனமாக விளங்கினார் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயனார் நாரணன் அவர்களே சொல்லி இருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியில்

அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது சந்திப்பு அமித்ஷா தான் தானே இருந்தது பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பு நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது திமுக அவங்க ஆட்சியில இருந்தப்ப எழுபத்தி நாலுல இருந்து கச்சத்தீங்கிற நமது உரிமையை தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தவர்கள் அவர்கள் காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர் இந்த நீட் தேர்வை பற்றி நீங்கள் பேசுறாங்க நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் வந்தது அதுபோல் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள் மீத்தேன் ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில் இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேலே மிகவும் கோபமான மனநிலை இருக்கிறதுனால அதெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்தில் அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் அவரே தான் நேற்று பதில் சொல்லி இருக்கா அது போல இருப்பதா தெரியல இருந்தாலும் தெரியுது அவருடைய பதில் இருந்து உங்களுடைய கற்பனைக்குலாம் நான் வந்து பயிர் சொல்ல விரும்புகிறேன் நீண்ட நாட்களாக இல்ல இல்ல எது கற்பனையான விஷயம்லாம் கட்சி இருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டது தான் நடந்து வருது தர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையாக இருக்கும் நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை இது போன்ற அனுமானங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது. ரோகி எடப்பாடி அதிமுக இருக்கிற வரைக்கும் வீழ்ச்சி அடேன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஒவ்வொரு ஒரு பேட்டில தொடர்ந்துங்க. ஆமா. இப்போ தற்போதைய இப்போ அவர் வந்து அந்த கட்சி அழிந்து விடாமல் காப்பாற்றுகின்ற முயற்சியாக இந்திய தேசிய ஜனநாயக கூட்டல்ல வந்துருக்கார். அதையும் நம்ம எஸ் பாரிஸ் இஸ் பார்ட்ன்றத சொல்ல முடியும். ராமமுகா வலுப்படுத்துதற்கான நான் தொடர்ச்சிய ஒரு சில மாவட்டங்கள மாவட்ட சின்னல மாவட்ட சாக இல்லையா? இப்போ நீங்கள் வேலூர் மாவட்டம் சொல்கிறீங்க அது எங்களது மண்டல பொறுப்பாளர் பார்த்திபர் நல்ல அனுபவம் உள்ளவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அவர்கள் குடும்பமே புரட்சித்தலைவர் காலத்திலிருந்து நம்ம இயக்கத்திற்காக பாடுபடுவார் அவரே அந்த மாவட்ட இது பொறுப்பெடுத்து பார்க்கிறார் அதெல்லாம் வெறும் அதாவது நம்ம ஊர்லலாம் பொதுவாக ஆஞ்சியோகிராம் எடுத்தாங்கன்னா ஒன்று என்ன நினைப்பாங்க ஒன்று நெஞ்சு வலி இருக்கு இல்லை நெஞ்சு வழி வந்திருக்கணும் இல்லாட்டி ஏதாவது இதே இதயத்தில் ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைப்பாங்க ரெண்டுமே இல்லை ரெண்டு வராமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் போய் கிராம் எடுத்தேன் கடவுள் இருப்பையாலோ உங்களுடைய வாழ்த்துக்களாலும் நூறு சதவீதம் என்னது இது இதையும் நன்றாக இருக்குதுன்னு அப்போலோ டாக்டர்கள் எனக்கு அன்றைக்கு கிராம் பார்த்து சொல்லியிருக்காங்க அதான் நான் உடனே கிளம்பிங்கெல்லாம் வந்துருக்கேன் வந்து உங்களோட கூட்டணிக்கு எதாவது பலவேன பார்த்துமா இல்லை அது அவர்களுக்குள்ள அது திரு அன்புமணி அவர்கள் தான் இன்னைக்கு வெளிப்படையாக பேட்டியிலே சொல்லியிருக்காங்களே நாங்கள் எங்கள் கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்துக்கோன்னு இது மாதிரி ஒரு கட்சியில் இது மாதிரி சில சமயங்களில் சில சில சிலப்புக்கம் வரும் அவர்களே பேசி அதை கட்சியின் நலன் கருதி அவர்கள் தமிழ்நாட்டின் நலன் கருதி அவர்கள் அவரை அது சரி செய்வார் ஒரு குடும்பம்ன்றதுதான் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும் அதை அவர்களே சரி கொடுத்துருவாங்க